Hello friends, இன்னைக்கு கூட உங்களை பார்க்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மளுக்காக வைத்திருக்கிற வாக்குத்தத்தம் 2 கொரிந்தியர் 4:16 இருக்குது. அது என்னன்னு நம்ம சேர்ந்து படிப்போமா? எங்கள் புறம்பான மனுஷனானது அழிந்தும் உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகிறது. ஸோ நம்ம வாஸ்த வசனத்தின்படி நம்முடைய புறம்பான மனுஷனானது ஒரு நாள் அழிந்து போகிற காரியமாய் காணப்படுது. நம்ம எவ்வளோ பெரிய பலசாலியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, நம்முடைய நாட்கள் இந்த பூமியில் கொஞ்ச காலம்தான் ஆண்டவர் வச்சிருக்காரு. அது ஒருவேளை நம்ம வயதின் மிகுதியால் இருக்கலாம், இல்லை உடல் சோர்வினால் இருக்கலாம், உடலில் வர வியாதியினால் ஒரு நாள் கண்டிப்பாக அது ஒரு அழிந்து போகிற காரியமாய் காணப்படுகிறது. ஸோ நம்மளுடைய உள்ளான மனுஷனானது நாளுக்கு நாள் புதுப்பிக்கப்படுகிறதாய் காணப்படுகிறது. ஸோ நீங்கள் ஒருவேளை யோசித்து கொண்டிருக்கலாம், ஐயோ எனக்கு இவ்வளோ வயசாயிடுச்சு, நான் என் லைஃப்பில் எல்லா வேலையும் பார்த்துட்டேன், என்னோடய வேலையில் ரிட்டையர்மெண்ட் கூட நான் வாங்கியாச்சு, இதுக்கு மேலே நான் இந்த உலகத்துக்கு, என்னோடய ரிலேட்டிவ்ஸ்க்கு, என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னோடய நெய்பர்ஸ்க்கு நான் ஒரு பிரயோஜனமான பாத்திரமாக இருப்பேனா அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டு இருக்கலாம். நம்ம பைபிளில் வாசிக்கும் போது ஆபிரகாமோட ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணினது ஒரு வயதான ஒரு காலத்தில் தான். அண்ட் அந்த வயசு வர வரைக்கும் ஆபிரகாம் ஆண்டவர் மேலே வச்சிருந்த விசுவாசத்தை விடவே இல்லை. ஆண்டவர் மேலே முழு நம்பிக்கையோடு இருந்தார். அதே மாதிரி ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணி ஆபிரகாமை பெரிய ஜாதியாக்கி திரளான ஜாதிக்கு ஆபிரகாமை ஒரு தகப்பனாக கொண்டு வந்தார். எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ இந்த நேரத்தில் கூட நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம், பலவீனத்தோடு இருக்கலாம், ஒருவேளை உங்களோட புறம்பான மனுஷன் அழிந்து கொண்டு இருக்கிறதே அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்தோடு இருக்கலாம். நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. இந்த காலை வேளையில் ஆண்டவர் உங்களுடைய உள்ளான மனுஷனை இன்றைக்கு இப்பொழுது புதிதாக்கி கொண்டு இருக்கிறார். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறவங்க என் கூட சேர்ந்து இந்த பாடலை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமா? கண்களை மூடி சேர்ந்து பாடுவோம். உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. உள்ளார்ந்த மனிதன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்படுகின்ற நேரம் இது. சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. சொல்வோமா? சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே.
அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும். இந்த லேசான உபத்திரவம் சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, ஓ சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே. ஆண்டவரே, இந்த காலை வேளையில பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் உம்முடைய பலன் இன்றைக்கு இறங்கட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒருவேளை இன்றைக்கு புறம்பான மனிதன் அப்பா அழிந்து போற காரியமாய் காணப்படலாம் ஆண்டவரே. அப்பா பலத்தை இழந்து போய் காணப்படலாம் ஆண்டவரே, பயத்தோடு காணப்படலாம் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய ஜீவனை அனுப்பி ஆண்டவரே, உம்முடைய சுவாசத்தை அனுப்பி எங்களுடைய உள்ளான மனுஷனை நீங்கள் புதுப்பிக்க நீங்கள் வல்லவராக இருக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை வேளையில் நீங்கள் எங்களுடைய உள்ளான மனுஷனை புதுப்பித்து கொண்டிருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு உம்முடைய பரிபூர்ண பலன் எங்களுக்குள்ளா இறங்கட்டும் ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதன்படி கரெக்டாக நாங்கள் செய்து முடிக்க வேண்டிய பலத்தை தந்து எங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உம்முடைய வல்லமையினால் நிரப்புங்க. நாளுக்கு நாள் புது பலத்தை பெற்றுக்கொண்டு எங்களுடைய உள்ளான மனிதன் அப்பா புதிதாக்கப்படட்டும் ஆண்டவரே. தொடர்ந்து ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.